சிஸ்டர், ஏசப்பா உங்களை நேசிக்கிறார் சிஸ்டர். ஏசப்பா உங்களை நேசிக்கிறாருமா. சிஸ்டர், ஏசப்பா உங்களை நேசிக்கிறார். அம்மா, ஏசப்பா உங்களை நேசிக்கிறாருமா. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
அரவிந்த் பின்னால் வண்டிடா.
பிரதர், பிரதர், ஏசப்பா உங்களை நேசிக்கிறாருமா. ஏசப்பா உங்களை நேசிக்கிறார் brother.
ம்
God bless you brother. ஏசப்பா உங்களை நேசிக்கிறார் பிரதர். பிரதர், ஏசப்பா உங்களை நேசிக்கிறார் பிரதர்.
ஏம்மா ஏம்மா நில்லுமா. நேதுமா இதா மதம் மாத்துறீங்களா?
மதம்லாம் மாத்தலைங்க.
வேற என்ன இது? இயேசுகளை நேசிக்கிறாரா? நே இது எதுக்கு சும்மா குத்தி சுத்திங்கிறீங்க?
இயேசு எங்களுக்கு செஞ்ச நன்மையை உங்களுக்கு சொல்ல வந்திருக்கோம் பிரதர்.
என்ன நன்மை செஞ்சார் அப்படி? யாருக்கா யாரை கேட்டாலும் எதனா ஒரு கூத்து நன்மை செஞ்சா நன்மை செஞ்சா என்ன நன்மை செஞ்சாரு?
பிரதர், நீங்க அதை படிச்சு பாருங்க ஒரு வாட்டி. படிச்சு பார்த்துட்டு
நான் இதுமாரி நிறைய படிச்சிருக்கோம், சும்மா இதுதானே கூத்து சுத்திங்கிறீங்க. அதை நீங்க சொல்லுங்களேன், நான் தான் சொல்லுங்களேன் பார்க்கலாம்.
பிரதர், என் வாழ்க்கையில என் சின்ன வயசுலேருந்தே நிறைய கஷ்டம் பிரதர்.
ம்
நிறைய அழுதுருக்கோம். நிறைய எப்படி சொல்ற, ஒரு சமாதானமே இல்லை பிரதர் வீட்டில்.
ம்
இப்போ உங்களை தேடி நான் வந்திருக்கேன் பார்த்தீங்களா?
ம்
என்னை தேடி ஒரு பாஸ்டர் வந்தார் பிரதர்.
ஆ
அப்போ அவர் சொன்ன ஒரு சில காரியங்கள் என்னுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்துச்சு பிரதர்.
என்ன சொல்லிட்டாரு அப்படி அவரு?
அவர் இயேசுவை நீ உண்மையா நீ நம்புனா உன் வாழ்க்கையில எல்லா கஷ்டமும் மாறும், உனக்கு ஒரு நல்ல ஒரு சமாதானம் கிடைக்கும், உன்கிட்ட ஒரு ரூபாய் இல்லைன்னா கூட உனக்கு சந்தோஷம் சமாதானம் உன் கூட இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் பிரதர்.
ம் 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 ஆ எனக்கெல்லாம் ஒரு நாள் கலெக்ஷன் வரலனாவே மனசே ரொம்ப கஷ்டமா போகுது.
நீங்க
ஏசப்பா பார்த்தேன்னா சந்தா சமாதானமா இருக்குமா?
கண்டிப்பா பிரதர், நீங்க இது படிச்சு நீங்க இயேசுப்பா உண்மையா தேடி பாருங்க.
ஆ ஆ
அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு மட்டும் நீங்க பாருங்க பிரதர். உங்களுக்கு எதுவும் நடக்கலைன்னா என்ன நான் உங்க நம்பரு என் நம்பர் இங்க இருக்கு பிரதர்.
ஆ ஆமாம்.
நீங்க ஃபோன் பண்ணி கேளுங்க பிரதர். நீங்க
அப்போ கண்டிப்பாக நான் அதை பச்சு நான் ஏசப்பா கிட்ட கேட்பேன். நடக்கலன்னா கண்டிப்பாக உங்களை தேடி வருவேன்.
கண்டிப்பா கண்டிப்பா பிரதர், கண்டிப்பா நிஜமா நடந்திருக்கு.
கண்டிப்பாக நடக்கும்ல? உங்களுக்கு இதுமாதிரி நடந்திருக்கா? ஆ
அதனாலதான் எ- நாங்க அடைஞ்ச நன்மையை நீங்களும் பெறணும்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி நாங்க வந்து கூப் கொடுக்குறோம் பிரதர்.
சரி, நீங்கள் சொல்கிறீங்க. நானும் எத்தனையோ கடவுளை நம்பிட்டேன். நீங்கள் இந்த முறை குத்துருக்கீங்க இயேசு நேசிக்கிறான்னு சொல்லிட்டு. இதுமாரி எந்த கடவுள்கிட்ட குத்ததில்லை.
ஆமா பிரதர்,
ஏன்னா உங்களை நேசிக்கிறான்னு குத்ததில்லை. நீங்கள் குத்துருக்கீங்க, நான் நம்புகிறேன்.
ஆமா
உங்களுக்கு நடந்தது எனக்கும் நடக்கணும், நானும் நம்புகிறேன். கண்டிப்பாக ஏசப்பா செய்வேன்.
கண்டிப்பா உங்களுக்காக நாங்க ஜெபம் பண்ணிக்குவோம் பிரதர்.
சரிங்க, சரி, நன்றிம்மா நன்றிம்மா நன்றிம்மா.
சரிங்க brother. God bless you brother.
அம்மா நான் போகலாமாண்ணா? எந்த எங்கெல்லாம் போனா?
ஏறி ஏறி சென்ட்ரல் போப்பா.
ஆ ஓகே.
என்னப்பா என்னப்பா சொன்னாங்க அவங்க?
நேசிக்கிறாருமா.
இயேசு உங்களை நேசிக்கிறான்னு சொன்னாங்கண்ணா. உங்க வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் நிறையா இருந்துச்சான்
அது மாதிரி தான்ப்பா பல பேர் ஏமாத்தினுக்கிறாங்க. இன்னுமா அதெல்லாம் நம்பிக்கிறேன் நீ?
அண்ணா. எவ்வளோ கடவுளை எத்தனையோ சும்மா தேடி தேடி எத்தனையோ கா வீடு இல்லை அது இல்லை எத்தனையோ கடவுளை சுற்றிட்டோம்
நம்ம இந்த மாதிரி நோட்டீஸ் கொடுத்தா வாங்கிக்குவாங்களா அவங்க?
அண்ணா. ஏதோ கொடுக்குறாங்க, நம்ம தான் பச்சு தான் பார்ப்போமாண்ணே. அது அவங்களுக்கு ஏதோ நல்ல ந- நன்மை நிறைய செஞ்சு நடந்திருக்காமே. அதனால அவங்களும் வாழ்க்கை இப்படி தான் கஷ்டப்பட்டுச்சான். ஏசப்பா நம்பினாங்கன்னா வாழ்க்கை ரொம்ப ஆசீர்வாதம் மாறிச்சான், நிறைய சுகத்தை கொடுத்தாராம். ஸோ நம்மளும் எத்தனையோ கடவுள் நம்பிட்டோம், ஏசப்பாவை நம்பி பார்ப்போமே, இதில் இருக்கிற மாதிரி படிச்சு தான் பார்ப்போமே, என்னதான் இருக்குன்னு படிச்சு பார்ப்போமே.
ம்
நம்ம வாழ்க்கையில அற்புதம் நடந்தா நம்மளுக்கு சந்தோஷம் தானே. அதனால ஆ
சந்தோஷம் தான்ப்பா, இல்லைன்னு சொல்ல. வேணான்றவங்களும் கட்டாயப்படுத்தி கொடுக்கக்கூடாதுல்ல, மதம் மாத்திர மாதிரி ஆயிடுதுல்ல. வேணும்னா விருப்பம் மட்டும் வாங்கிக்கிறாங்க, கட்டாயமாக கொடுக்கணும்னு அவசியம் இல்லைல்ல.
ஆ அது ரைட் தானே. நம்மளுக்கு ஒரு நன்மை நடந்தா நம்மளுக்கு தானே. அவங்க நன்மை நடத்தினால கொடுக்குறாங்க, ஏன்னா தீமையா செய்ய போறாங்க, ஏதோ நல்லது நடக்கும், நம்மளை போல இவங்க வாழ்க்கையும் மாறணும்னு கொடுக்குறாங்க. சரி பார்ப்போம், பச்சு பார்ப்போண்ணே.
ம்.
சரி நான் போலாண்ணே.
போ போ போ.
ஓகே, ஏங்க நான் கிளம்பாக்கம்மா?
ஆ, போகலாம் போகலாம். ஆமாம் ஆமாம்.
ஓகே நான் போலாண்ணே.
கனவான்கள் பாக்கியவான்கள் கர்த்தருக்குள் மரிப்பவர்கள். கிறிஸ்தன் ஜீவன் சாவு என் ஆதாயம் காணுவேனின் பிதாமுகமே. கிறிஸ்தன் ஜீவன் சாவு என் ஆதாயம் காணுவேனின் பிதாமுகமே. கொஞ்ச காலம் இயேசுவுக்காக கஷ்டப்பாடு சகிப்பதினா இன்னல் துன்பம் இன்பமாய் மாறும். இயேசுவை நாம் காணும் போது அவர் பாதம் வீழ்ந்து பணிந்து ஆனந்த கண்ணீர் வடிப்பே. எந்த ஓட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாடு சுதந்தரிப்பே. எந்த ஓட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாடு சுதந்தரிப்பே.